கீதையை வந்து நாலே வார்த்தையில ஒருத்தர் விளக்கம் சொன்னார். கீதையை நான்கு வார்த்தையில விளக்கம் சொன்னார். பிடி விடு, விடு பிடி. எப்படி? பிடி விடு. ரெண்டாவது பிடி, முதல்ல விடு, அப்புறம் பிடி, ரெண்டாவது பிடி, அப்புறம் விடு. என்னப்பா நாலு வார்த்தை மாத்தி மாத்தி சொல்றீங்க, ஒன்றும் புரியலையே. பகவத்கீதையோட சாராம்சமே இதுதானா, இந்த நாலே வார்த்தை தானா. இதற்குத்தான் படிக்கணும். நான் இப்ப சொன்னேன் இல்லைங்களா, இந்த வார்த்தைக்கு ஒரு விளக்கம் தெரியணுமா இல்லையா? இது எதனால் முடியும்? எதனால் முடியும்? கல்வியால் தான் முடியும். பிடி, எதை பிடி? இறைவனுடைய பாதங்களை பிடித்துக்கொள். இறைவனுடைய பாதங்களை பிடித்துக்கொள். பிடிச்சா என்ன ஆகும்? பந்தபாசத்திலிருந்து விடுபடலாம். இதற்கு தான் பகவத்கீதை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குது. அப்ப இறைவனுடைய பாதங்களை பிடித்துக் கொள்ளுங்கள். இறைவனுடைய பாதங்களை பிடித்துக் கொண்டால் பந்தபாசங்களிலிருந்து விடுபட்டு விடலாம். இப்ப அடுத்ததா பிடி விடு இல்லைங்களா? பந்தபாசத்திலிருந்து விடுபட்டு விட்டால் இறைவனுடைய பாதங்களை பிடித்துக் கொள்ளலாம். இப்ப இது நம்மளால முடியுமா? பந்தபாசத்தை எல்லாம் தூக்கி எறிய முடியுமா? முடியாது. அதுக்கு என்ன பண்ணலாம்? என்ன பண்ணலாம்? இறைவனோட பாதங்களை முதல்ல பிடிச்சிக்கலாம். பந்தபாசத்திலிருந்து விடுபட முடியுமா முடியலையாங்கிறத அப்புறம் பார்க்கலாம். ஏன்னா பிடித்து கொண்டால் இறைவனுடைய இறைவனை நான் நீங்க பிடிச்சுக்கிட்டு பிடிச்சுக்கிட்டு பிடித்துக்கிட்டு பிடித்து கொண்டு பாடிக்கொண்டே இருக்க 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 பந்தபாசத்திலிருந்து நீங்களாகவே விடுபட்டு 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 வெளியே வருவீர்கள். இது எப்படிப்பா முடியும்னா அதுக்கு ஒரு உதாரணம் சொன்னாங்க. இந்த சமுத்துக்கட்டு இருக்கு இல்லைங்களா, இந்த சமுத்துக்கட்டு இருக்கு இல்லையா, அதை ஒரு கட்டு கட்டியிருக்காங்கன்னு வைங்க. அந்த கட்டை விடுவிக்கணும் அப்படின்னா இப்போ ஒன்றும் வேணாம், ஒரு பத்து குச்சி ஒன்றா வச்சு இறுக்கி கட்டிட்டாங்க. இந்த கட்டை அவுக்கணும், அவிழ்க்கவே முடியலை. இதை எப்படி அவிழ்க்கிறது அப்படின்னா அதுக்கு ஒரு ஐடியா இருக்குது. என்னன்னா ஒரு குச்சி எடுக்கணும், அப்போ வந்துடும். ஒரு குச்சியும் எடுக்க முடியல, பத்து குச்சியும் வச்சு இறுக்கி கட்டியிருக்காங்க. இப்போ அந்த குச்சிகளை எடுக்கணும், இந்த குச்சிகளை எடுக்கணும், இந்த கட்டை அவிழ்க்க முடியல அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா அதுக்கு ஒரு வழி இருக்கு. என்னன்னா அதுக்கு பக்கத்துல இன்னொரு கயிறு போட்டு இன்னும் இறுக்கமாக கட்டணும். இன்னும் இறுக்கமாக கட்டுகிற போது ஏற்கனவே கட்டி இருக்கிற கட்டு தளர்ந்து போய்விடும்.
அப்ப ஏற்கனவே கட்டி இருக்கிற கட்டு தளர்ந்தது என்று சொன்னால், ஏற்கனவே கட்டி இருக்கிற கட்டு தளர்ந்ததுன்னா அதை என்ன பண்ணிடலாம், எளிமையா அகற்றிடலாம். இந்த கட்டையும் அவிழ்த்து விடலாம். ஏன்னா அவிழ்ப்பதற்கு வழியோட தான் நம்ம இறுக்கமா இதை கட்டுறோம். இந்த கட்டை அவிழ், அது போலதான் பந்தபாசம் என்கின்ற கட்டிலிருந்து நீங்க வெளியே வரணும்னா இறைவனுடைய பாதம் என்கின்ற கட்டை இறுக்கமாக பிடித்து கொண்டால் பந்தபாசம் என்கின்ற கட்டிலிருந்து நீங்க வெளியே வந்துடலாம். அப்ப இதை சொல்லிக் கொடுப்பது எது என்று சொன்னால் இதுவே அந்த ஞானம்தான், அந்த கல்விதான் சொல்லிக் கொடுக்குது. அதனாலதான் தூ துணையாய் வருவது தூய நற்கல்வி. அகங்காரம் எல்லோருக்கும் வந்து நிற்கும், ஆணவம் எல்லாருக்கும் வந்து நிற்கும். ஒரு துறவி எங்க உட்கார்ந்து தவம் செஞ்சாலும் யாராவது ஒருத்தன் தொந்தரவு பண்றான், என்னுடைய தவத்தை எல்லாரும் கலைச்சுக்கிட்டே இருக்காங்க, இதுக்கு என்ன பண்ணலான்னு யோசிச்சார். உடனே பார்த்தார், சரி நேரா ஒரு குளத்துக்கு போனார், ஒரு படகு எடுத்தார், நடு குளத்துல போய் படகுல உட்காந்துட்டார். படகை கொண்டு போய் நடு குளத்துல நிறுத்திட்டார். இப்ப யார் தொந்தரவு பண்ணுவாங்கங்க? யாராவது தொந்தரவு பண்ண முடியுமா? யாரும் தொந்தரவு. படகுல உட்காந்து தவம் செய்தார். நல்ல தவம் வந்தது, அருமையாக தவம் செய்து கொண்டிருந்தார். அப்படி ஆனா அவர் பயங்கர கோபக்காரர். தன்னுடைய தவத்தை எல்லாம் கலைக்கிறாங்களேன்ற அந்த கோபம் தாங்க முடியாம தான் வந்து தவம் செய்கிறார். இப்ப அவருக்கு யாரோட தொந்தரவும் இல்லை, நல்லா தவம் செய்கிறார். அப்படி தவம் செய்து கொண்டே இருக்கும்போது திடீர்னு பார்த்தா அவர் படகை யாரோ இடிக்கிறாங்க. அவருக்கு வந்த கோபத்துக்கு அளவே இல்லை. ஏப்பா வெளியில ஊர்ல உட்காந்து தவம் செஞ்சா ஏதாவது தொந்தரவு பண்றாங்க, மரத்துல அடியில உட்காந்து தவம் செஞ்சா ஏதாவது தொந்தரவு பண்றாங்கன்னா நடு குளத்துல வந்து படகுல உட்காந்து தவம் செய்யறேன், இங்க யாருடா தொந்தரவு பண்றான்னு இப்படி திரும்பி பார்த்தா ஒரு காலி படகு. என்ன படகு? காலி படகு. அது காத்துக்கு அசைஞ்சு அசைஞ்சு வந்து இப்ப இடிச்சிருச்சு. இப்ப நான் கேட்கிறேன், இவர் யாருக்கிட்ட சண்டை போடுவார்? இப்ப யாருக்கிட்டங்க சண்டை போட முடியும்? யார்கிட்டயா சண்டை போட முடியுமா? இப்போ இப்போ கோபம், தன்னோட கோபம் முழுவதையும் வெளிப்படுத்தி ஆக வேணும். அந்த தவம் எல்லாம் கலைஞ்சு போய் கோபத்தோடு அப்படி திரும்பி பார்க்கிறார். திட்டலாம், திட்ட முடியல. ஏன் திட்ட முடியல? ஏங்க திட்ட முடியல? ஏன் திட்ட முடியல? காலி படகை போய் என்னென்ன திட்ட முடியும்? அப்பதான் யோசித்தார், ஓ, இதிலே ஒரு மனிதன் இருந்திருந்தால் நான் திட்டியிருப்பேன், ஒரு காலி படகினால் நான் திட்டவில்லை, என் கோபம் காணாமல் போய்விட்டது, எனக்கு மிக கோபம் வரும், என்னுடைய கோபம் காணாமல் போனதற்கு இந்த காலி படகு ஒரு காரணம்.
என் நல்லா கேட்டுக்கோங்க, என்னுடைய கோபம் காணாமல் போனதற்கு இந்த காலிப்படகு ஒரு காரணம் என்று முடிவு செய்தவர் நேராக வந்து மரத்தடியில் உட்கார்ந்தார், ஊருக்குள்ளே உட்கார்ந்தார், தவம் செய்தார். அவ அதே போல மற்றவர்கள் எல்லாம் அவருக்கு திரும்பவும் தொந்தரவு தந்தார்கள், பிரச்சனை கொடுத்தார்கள். ஆனால் அவர்களை பார்க்கிற போதெல்லாம் சிரிப்பார். என்ன நினைத்து சிரிப்பார் என்றார்? காலிப்படகு என்று நினைத்து சிரிப்பார். என்ன நினைச்சு சிரிப்பார்? காலிப்படகு. இப்ப நீங்க அந்த மாதிரி நம்முடைய கோபம் வருகிற போது எதிரில் இருக்கிறவன் காலிப்படகுன்னு முடிவு பண்ணிட்டா கோபம் எங்கே வரும்? அப்படியான இதை அடக்குவதற்கு வருகின்ற ஞானம்தான், இந்த அறிவுதான், இந்த அறிவின் வளர்ச்சி தான் துணையாய் வந்து நிற்கும். இந்த அறிவின் முதிர்ச்சி தான் துணையாக வந்து நிற்கும். நான் உங்களுக்கு சொன்னேனே, ஆஞ்சநேயர் மேல உட்கார்ந்து இருந்தாருன்னு. எப்படி அர்ஜுனன் கொடிக்கு ஆஞ்சநேயர் வந்தார்? அர்ஜுனனோட கொடியில ஆஞ்சநேயர் இருக்கிறார். எப்படி வந்தார்? ஒரு முறை அர்ஜுனன் என்ன பண்ணா, பாசுபதாஸ்திரம் பெற வேண்டும் என்பதற்காக தவம் செய்வதற்பா தவம் செய்வதற்காக ஆரண்யம் நோக்கி போகிறான், காட்டுல போகிறான். அந்த காட்டுக்கு இவன் போய் கொண்டிருக்கும் போது ஒரு பெரிய ஆறு ஓடுகிறது, பெரிய ஆறு ஓடுகிறது. இந்த ஆற்றை கடந்து தான் அவன் அந்த பக்கம் போகணும். இந்த ஆற்றை கடந்து தான் அவன் அந்த பக்கம் போகணும். தூரமாக பார்த்துக்கிட்டே வரான், ஆறு போகிறது, கடந்து போக வேண்டும், இதை கடந்து போய் தான் நம்ம அந்த காட்டில் போய் தவம் செய்யணும். இவன் இப்படி நடந்து போய்கிட்டே இருக்கும்போது பார்த்தா ஒரு மரத்தடியில ஆஞ்சநேயர் படுத்திருந்தார். இந்த ஆஞ்சநேயரை பார்த்த உடனே அர்ஜுனனுக்கு குபீர்னு சிரிப்பு வந்துருச்சு. அவரோட தோற்றம், அவரை பார்த்தோன்னே என்ன நினைச்சானோ சொல்லி திருப்பி வந்துருச்சு. ஆஞ்சநேயர் பார்த்து கேட்டாரு, யாரப்பா நீ, என்னை பார்த்து சிரிக்கிற? நானே ராம் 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 ராம்னு உட்கார்ந்துருக்கேன், என்னை பார்த்து ஏப்பா சிரிக்கிறேன்னார். அர்ஜுனன் சொன்னா, அதெல்லாம் ஒன்றுமில்லை, உன்னுடைய தலைவனாக நீ ராம் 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 ராம்னு சொல்லிட்டு இருக்கிறியே, அந்த ராமனை நினைச்சேன் சிரிச்சேன்னார். நீங்க என்னைக்குமே ஆஞ்சநேயர்கிட்ட போய் அவரை பத்தி எவ்வளோ குறை சொன்னாலும் மனுஷன் சும்மா கிடப்பார், சரியா? அவர்கிட்ட போய் நின்றுட்டு நீங்க ராமரை தப்பா சொன்னா அவர் சும்மா விடுவாரா? அப்படி குதித்து எழுந்தார் ஆஞ்சநேயர். யாரை குற்றம் சொன்னாய்? அர்ஜுனன் சொன்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ சும்மா அப்படியே ராமர் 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 ராம் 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 ராம்னு சொன்னா அவர் பெரிய ஆளாயிடுவாரா? பெரிய ஆளாயிடுவாரா? என் ராமநாமத்தை விட உயர்ந்தது உலகத்துல என்னப்பா இருக்கு? ஆஞ்சநேயர் கேட்டு. அவ்வளோ உயர்வானதுன்னு சொல்றல்ல, இலங்கைக்கு போறதுக்கு ராமர் என்ன பண்ணார்? ராமேஸ்வரத்திலிருந்து இலங்கைக்கு போறதுக்கு ராமர் என்ன பண்ணார்? எப்படி போனார்? நாங்க குரங்குங்கள்லாம் ஒன்னா சேர்ந்து கல்லெல்லாம் தூக்கி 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 போட்டோம், பாலம் கட்டி அது மேல போனோம். ராமர் கையில தான் கோதண்டம்னு ஒரு பெரிய வில் இருக்குல்ல, அந்த வில் எடுத்து அம்பு பூட்டி அம்பினாலே ஒரு பாலம் அமைத்திருந்தால் அந்த பாலத்துல போயிருக்க முடியாதா? ராமருடைய வில்லுக்கெல்லாம் அந்த ஆற்றல் இல்லப்பா. யார் சொல்றது? அர்ஜுனன். இப்ப நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, வந்த வேலை என்ன உங்களுக்கே மறந்துருக்கும், சரியா? இதுதான் வந்த வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலையை பார்க்கக்கூடாதுங்கிறது. இப்போ நான் சொல்ல கதை சொல்ல ஆரம்பித்தோடனே நீங்கள் எதை மறந்துட்டீங்க சொல்லுங்க பார்க்கலாம். பாசுபதாஸ்திரத்தையே மறந்துட்டீங்க, சரியா? ஏன்னா அர்ஜுனனே மறந்துட்டான், அப்புறம் நாம மறக்க மாட்டோமா? உடனே ஆஞ்சநேயர் சொன்னாரு, எப்பா நாங்கெல்லாம் குரங்கு கூட்டம், எங்களையும் வச்சு நாங்கெல்லாம் எடை அதிகமான ஆளுங்க, வெயிட்டான ஆட்கள், மந்தி குரங்குகள் நாங்கள் எல்லாம். நாங்கெல்லாம் ஏறுனா அந்த அம்பு படுக்கையிலே அந்த அம்பினால ஒரு பாலம் கட்டி அது மேலே ஏறுனா பாலம் உடஞ்சி போயிடும், எங்களுக்கு ஏதாவது ஆயிடும், கடலுக்குள்ளார விழுந்து நாங்கள் எங்களுக்கு ஏதாவது ஆயிடும். அதனால தான் எங்கள் ராமர் பிரான் கல்லினாலேயே பாலம் கட்டி அந்த கல்லும் மிதக்கும்படியாக பாலம் கட்டி எங்களை எல்லாம் போக சொன்னார்.